அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம TNPSCல புறத்திணைகளை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், அதுக்கான ஈஸியான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இன்றைய தத்துவம்: கண் பார்வையற்றவன் குருடன் அல்ல, தன் குற்றங்களை உணராதவனே குருடன். சொன்னது மகாத்மா காந்தி அவர்கள். புறத்திணைகள். புறத்திணைகள் அப்படின்னா நம்ம அகத்திணைகள் பார்த்திருப்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது வந்து மனிதர்களுடைய அந்த அக வாழ்க்கையை பத்தி சொல்றது. புறத்திணைன்றது போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்றது. இதுல மொத்தம் 12 திணைகள் இருக்கு. அது என்னன்னா வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. இதுல இந்த முதல்ல இருக்கக்கூடிய இந்த 8 திணைகளும் தான் போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. புறப்பொருள் வெண்பா மாலையில இந்த 8 திணைகளையும் எப்படி வரையறுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். வெட்சி நிறை கவர்தல். நிறை அப்படின்னாலே ஆணிரை கூட்டம், பெண் பசு கூட்டங்கள். ஸோ வெட்சின்றது பசு கூட்டங்களை கவர்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா வெட்சி. அந்த பசு கூட்டங்களை மீட்டுறது கரந்தை. இப்படி மீட்டுட்டாங்க இல்லையா, இருந்தாலும் அந்த பகையை தீர்த்துக்கிறதுக்காக போருக்கு போறது வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சி. உட்காது எதிரொன்றல் காஞ்சி. அதாவது இவங்க போருக்கு போனவங்களை அவங்களுடைய மதிலுக்கு உள்ளே இருந்து தாக்குறது தான் வந்து காஞ்சி. அந்த மதிலை காப்பாத்துறாங்க இல்லையா, அதுதான் வந்து நொச்சி. அந்த மதிலை காப்பாற்றியும் அதையும் மீறி வலுவா தாக்கி அந்த கைப்பற்றி உள்ளார போயிடுறாங்க இல்லையா அந்த மதிலுக்குள்ள, அதுதான் வந்து உழிஞை. அதிர பொறுவது தும்பையா. இரண்டு நாட்டு வீரர்களுமே சரி அரசர்களுமே சரி நேருக்கு நேர் போரிட்டுறது வந்து பாத்தீங்கன்னா தும்பை திணை. போர்க்களத்து மிக்கார் செருவென்றது வாகையாம். இதுல யார் ஜெயிச்சாங்களோ அது வந்து அவங்களுக்கு அந்த வாகை திணை. இதை நம்ம எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சும்மா ஒரு ஃபன்னியா சில விஷயங்கள் போட்டோகிராஃப்ஸ் மூலமா பார்க்கலாம். சமீபத்துல வந்த பாகுபலி 2 படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுல இருந்து எடுக்கப்பட்ட போட்டோஸ் தான் இது. ஆக்சுவலி நம்ம சங்க இலக்கியத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து ஒரு பெரிய முதுகெலும்புன்னு சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் சங்க இலக்கியத்துல இருக்கு. அதனால இதுலயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ் மூலியமா நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றேன். அதுலயும் பாகுபலி 2ஓட கிளைமேக்ஸ் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். இவங்க தான் வந்து தேவசேனை. இவங்களை வந்து வில்லன் வந்து ரொம்ப அடிமைப்படுத்தி வச்சிருப்பாரு, அவங்க அம்மாவை கொன்னு இருப்பாரு. ஸோ ஹீரோ வந்து அந்த வில்லன் கிட்ட இருந்து இவங்களை காப்பாத்துறது தான் வந்து அதோடைய எண்டு. இதை வச்சு நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சும்மா ஒரு ஃபன்னியாக சில விஷயங்கள் பார்க்கலாம். ஏன்னா நம்ம நிறைய விஷயம் படிச்சிருப்போம். இந்த மாதிரி ஃபோட்டோஸோடையோ படத்தோடையோ கம்பேர் பண்ணி நம்ம படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக அதை ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அதுக்காக தான் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வெட்சி. வெட்சி அப்படின்னாலே நீங்கள் தேவசேனியை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் முதல் திணை. ஏன்னா இந்த இடத்துல வெட்சியை தான் வந்து கடத்திடுறாங்க, அவங்கள தான் அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க.
ஸோ பசு கூட்டங்களை கவர்ந்து விடுதல், இந்த வெற்றி. இதுக்கு நீங்க தேவசேனியை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க வந்து அவங்க தான் பார்த்தீங்கன்னா கடத்தப்படுறாங்க. அவங்க வந்து ஜஸ்ட் அந்த பெண் பசுக்கள் அந்த இனத்தை குறிக்கிறதுக்கும் அவங்க வந்து ஒரு பெண்ணை இங்க கடத்திருக்காங்க. அதே மாதிரி போர்னா பெண் பசுக்களை தான் வந்து கடத்துறாங்க. அதனால அந்த இனத்தை சிம்பாலிக்கா குறிக்கிறதுக்காக மட்டும் இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவை கடத்திட்டு போனா என்ன பண்ணுவாங்க, திருப்பி வந்து சண்டை போட்டு அவங்கள மீட் எடுப்பாங்க. அப்போ நிச்சயமா அவங்க பையன் யாருன்னா பாகுபலி, அவர் தான் வந்து மீட்டுறாரு. நீங்க அப்ப கரந்தை திணையில பாகுபலியை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் வந்து தான் கடத்திட்டு போன அம்மாவை அவர் தான் மீட்டுறாரு. ஸோ கரந்தைக்கு பாகுபலியை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வெற்றி கடத்திட்டு போயிடுறாங்க, நீங்க தேவசேனையை ஞாபகம் வச்சுக்கோங்க. கரந்தை அவங்க மகன் மகேந்திர பாகுபலி வந்து மீட்டிட்டு போயிடுறாரு. ரெண்டு திணை வந்து நம்ம பார்த்துட்டோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சி. என்னதான் இத்தனை வருஷமா தன்னுடைய அம்மாவை ஒருத்தவங்க வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க, அப்பாவை சாகடிச்சிருக்காங்கன்னா அந்த மகன் என்ன பண்ணுவாரு, திருப்பி அந்த வில்லனை எப்படியும் பழி வாங்கணும்னு போர் தொடுத்து வருவார் இல்லையா? இந்த போட்டோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து இங்க போர் தொடுத்து வராரு. அப்போ அந்த போர் தொடுத்து வர்றது தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா வில்லனுடைய அந்த பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங்க்கு எதிர்த்தாப்புல அவர் உள்ளார போகல, அந்த பில்டிங்க்கு வெளில நிக்கிறாரு, நின்று போரிடுறாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வஞ்சி திணை. உள்ளார போகாம அந்த மதிலுக்கு வெளிலே நின்று போருக்கு வர்றதுதான் வந்து வஞ்சி திணை. அதுக்கு இந்த போட்டோகிராஃப்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. காஞ்சி திணைக்கு பாத்தீங்கன்னா இங்க இருந்து வரக்கூடிய அம்புகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவரு பாகுபலி பழி வாங்குறதுக்காக போர் தொடுத்து வந்துட்டாரு. அப்ப அவரை எதிர்க்கணும் இல்லையா, எதிர்த்து எதிரி நாடு போர் செய்யும் இல்லையா? அதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, இந்த அம்புகளை வச்சு பாகுபலியை தாக்குறாங்க. ஸோ திருப்பி தாக்குறாங்க. அந்த திருப்பி தாக்குதல் போரிடல் தான் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி. அடுத்து ஐந்தாவது நொச்சி. நொச்சி என்ன ஆகும்னா இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த சீன், இந்த மூணாவது போட்டோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நொச்சியில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய மதிலை காப்பாற்றணும். இந்த மதில் இங்கெல்லாம் வீரர்கள்லாம் நின்று இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய மதிலை காப்பாத்தினாதான் உள்ளார வர முடியாம அவங்க பார்த்துப்பாங்க, அங்க இருந்து அவங்க தாக்குவாங்க. மதிலை காப்பாத்திக்கிறது தான் வந்து நொச்சி. உழிஞை வந்து என்னன்னா எப்படி அவங்க காப்பாத்தினாலும் நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாரு, ஏதாவது ஒரு வகையில உள்ளார வந்துடுவாரு. இப்போ இந்த ஹீரோ வந்து எங்க நிக்கிறாருன்னா அந்த மதிலையும் தாண்டி எதிரி நாட்டுக்கு உள்ளாரே வந்துடுறாரு இல்லையா, அந்த மதிலையும் மீட்டு உள்ளார வர்றதை தான் வந்து நம்ம உழிஞை அப்படின்னு சொல்றோம். அடுத்து தும்பை. தும்பைக்கு என்னன்னா இந்த போட்டோகிராஃப்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இவர் ஹீரோ, இவர் வில்லன், இவங்க ரெண்டு பேருமே நேருக்கு நேரா நின்று போரிடுறாங்க. இந்த மாதிரி நேருக்கு நேரா நின்று போரிடுறது தான் வந்து தும்பை திணை. லாஸ்டா பாத்தீங்கன்னா வாகை. வாகை அந்த பேர்ல வந்து என்னன்னா வெற்றி இருக்கு. இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வெற்றி அடைஞ்சாங்கன்னு அர்த்தம். ஸோ வாகை அப்படின்றது வெற்றியை குறிக்குது.
அடுத்து பாடான் திணை. பாடான் திணை வந்து பாடு கூட்டல் ஆண். இந்த ஆண் அப்படின்ற வார்த்தை யாரை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்னா இங்க யார் வெற்றி பெற்றாங்களோ அவங்கள ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல வந்து கண்டிப்பா பாகுபலி தான் ஜெயிச்சாரு. இந்த ஆண் வெற்றி பெற்ற இவர் மன்னர் இருக்கார் இல்லையா, இவரை பத்தின புகழ், இவருடைய காதல் வாழ்க்கை, இவருடைய ஒழுக்கம், இவருடைய வீரம், இதை பத்தி புகழ்ந்து சொல்றதா வந்து பாத்தீங்கன்னா பாடான் திணை. இதுல இந்த கடைசியா இருக்கக்கூடிய அந்த ஆண் அப்படின்ற அந்த வார்த்தையை வச்சுக்கோங்க. இந்த ஆண் யாரை குறிக்குதுன்னா வெற்றி பெற்ற ஆணை குறிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா பொதுவியல். பொதுவியல் அப்படின்றது இதுல இருக்கக்கூடிய பொது அப்படின்ற வார்த்தையை பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், இது ஒரு பொதுவான விஷயத்தை குறிக்குது. என்ன பொதுவான விஷயத்தை குறிக்குதுன்னா, இது வரைக்கும் 9 திணை பார்த்தோம் இல்லையா, இதுல சொல்லாத விஷயங்கள் இருந்தாலும் சரி, இந்த போர்ல நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க. சொல்லப்போனா தேவசேனை அவங்களுடைய கணவரும் இறந்திருக்காரு முன்னாடியே ஒரு போரால தான், இவங்களோட சூழ்ச்சியால. அதுக்கப்புறம் இந்த போர்ல கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஆயிரக்கணக்கான பேர் இறந்திருப்பாங்க. இந்த மாதிரி இறந்தவங்களை பத்தியும் பாடுறதுதான் வந்து பாத்தீங்கன்னா பொதுவியல் திணை. ஸோ பொது அப்படின்ற இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கைக்கிளை. கைக்கிளை அப்படின்றதுக்கு நீங்க தேவசேனை ஞாபகம் வச்சுக்கலாம். தேவசேனை கம் பல்வாள் தேவன், நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா கைக்கிளை அப்படின்னாலே ஒரு தலையா விரும்புறது தான் வந்து பாத்தீங்கன்னா கைக்கிளை. தேவசேனையை வந்து பல்வாள் தேவன் அப்படின்ற இந்த வில்லன் தான் வந்து ஒரு தலையா தான் விரும்புறாரு, இவங்க விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த கைக்கிளைன்றது ஒரு தலையா விரும்புறது தான் நம்ம கைக்கிளைன்னு சொல்றோம். அதோட இந்த வார்த்தையிலே ஞாபகம் வச்சுக்கணும்னா கிளைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளைன்றது மரத்தினுடைய ஒரு பகுதி, முழுசா இல்லை. ஸோ கிளைனா காதல்ல வந்து ஒரு பக்கம் தான் காதலிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அது முழுமையான காதலா அமையாது இல்லையா? அதனால இந்த ஒரு சைடை காதலிக்கிறதுக்கு இந்த கிளை அப்படின்ற வார்த்தையை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பெருந்திணை. பெருந்திணை அப்படின்னாலே பொருந்தாத காதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு சின்ன பொண்ணை வந்து ரொம்ப வயசானவங்க ஒருத்தவங்க காதலிக்கிறாங்க அப்படின்னா இது நம்ம சமுதாயம் ஏற்றுக்கொள்றது இல்லை இல்லையா, இது ஒரு பொருந்தாத காதலா இருக்கு. அதனால இந்த பெரு அப்படின்றதுக்கு பெருசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய தாத்தா ஒரு சின்ன பொண்ணை லவ் பண்ணா அது தப்பு, அது வந்து பொருந்தாதது தானே. அதனால இந்த பொருந்தா தன்மைக்கு பதிலாக நீங்க இந்த பெருந்திணையில் இருக்கக்கூடிய அந்த பெருன்ற வார்த்தைக்கு பெருசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பெரியவங்க சின்ன பொண்ணு இல்லை அவங்களோட ரொம்ப சின்ன ஒரு 18 வயசு பொண்ணை வந்து ஒரு 40-50 வயசு இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து காதலிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து நம்ம பெருந்திணை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதால நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எப்பயுமே சந்தோஷமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.